எனக்கு உண்மையிலே பெரிய ஒரு ஆச்சரியம் சார். என்னன்னா, இந்த சவுக்கு சங்கர் இருக்காப்புல இல்ல, மனுஷன் சிங்கிள் ஆளு, தனி ஆள், ஒத்த ஆளு. ஆனா அந்த ஆளுக்கு கிடைக்கிற அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கே கிடைக்குமான்றது சந்தேகமா இருக்கு. அதாவது எவ்வளவு பெரிய ஒரு சிஸ்டம் கவர்மெண்ட்ன்றது, அவங்களால கண்டுபிடிக்க முடியாம இந்த விஷயம்லாம் இருக்கா, இல்ல அவங்க கண்டும் காணாம இருந்திருக்காங்களா அப்படின்றது தெரியல சார். இப்ப புதுசா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. என்னன்னா, இந்த ஸ்கூலுக்கெல்லாம் அந்த லைசன்ஸை ரெனியூ பண்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயம் வருஷம் வருஷம் வந்து பண்ணணும். அது ஏன் அப்படின்னா, அவங்க ஒழுங்கா எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாங்களா, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் கரெக்டா இருக்கா, அந்த டீச்சர்ஸ் எல்லாம் ஒழுங்கா வேலை பார்க்குறாங்களா, வேற எந்த பிரச்சனையும் எக்ஸ்ட்ரா, அதாவது இருக்கிறத தவிர வேற எதுவும் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் இவங்க செய்யறாங்களா அப்படின்றதையெல்லாம் அந்த லைசன்ஸு அந்த ஒரு பயம் இருக்கணும்ல, அதாவது ஒழுங்கா. ஆனா அந்த பயம் எவனுக்கு இருக்கிறது இல்லைன்னு வைங்கள, லைசன்ஸ் தானே, கொடுக்க வேண்டியதை கொடுத்தா வர வேண்டியது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பல பேருக்கு அந்த தெம்பு தைரியம்லாம் நிறைய இருக்கு. பட் இருந்தாலும் வருஷம் வருஷம் அவங்க கிட்ட போய் நிக்கிறதுன்றது அவங்களுக்கு வந்து ஒரு டார்ச்சர் தான் வைங்களேன். ஏன்னா போகணும், நம்ம வண்டி எஃப்சிக்கு போற மாதிரி ஸ்கூலுக்கு போய் நிக்கணும் ஒவ்வொரு முறையும். அவனை பகைச்சிக்க முடியாது, அவனை எதிர்க்க முடியாது, அவன் சொல்றதையெல்லாம் கேட்கணும், அவன் கேட்கறதையெல்லாம் கொடுக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அங்கே இருக்கு. இதுல பேரை சொல்லியே சொல்றாப்புல, திமுக இருக்கிற ஒரு பெரிய புள்ளி எல்லாம் கிடையாது, ஒரு புள்ளி அவ்வளவுதான். அந்த மனுஷன் அந்த தனியார் பள்ளிக்கூடத்தோட கூட்டமைப்பு ஒன்றை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, ஒரு ஃபோரம் ரன் பண்ணிட்டு இருக்காப்புல நீங்களே. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது, வருஷா வருஷம் போய் நிக்கணும், அவன்கிட்ட குனியணும், கொஞ்சணும், கொலாவணும், அவனை வந்து அப்படியே வந்து தாஜா பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த பிரச்சனை இனிமே உங்களுக்கு வராம நான் பாத்துக்கிறேன். அதாவது உங்களுக்கு பெர்மனன்ட் லைசன்ஸ், நீ எந்த கர்மமும் செய்ய வேண்டாம், சிங்கிள் டைம் பேமெண்ட்டை என்கிட்ட ஒரு அமௌண்ட்டை கொடுத்துரு. அந்த அமௌண்ட் ஏன் அப்படின்னா, இதை நான் பேசி சம்மதிக்க வச்சுட்டேன், உத்தரவு ஆல்மோஸ்ட் வாங்கிட்டேன். இங்க ஆட்சிக்கு வந்த முத நாளே சொல்லியிருக்காப்புல. எனக்கு உண்மையிலே இது ஆச்சரியமா இருக்கு. அதாவது இப்போ கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எவனாச்சும் ஒருத்தன் ஏமாத்துறான்னு வைங்கள, அவன்கிட்ட போயிட்டு ஏமாறுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, இன்னமும் இருக்கிறாங்க. ஏன்னா எப்படியாச்சும் நமக்கு கிடைச்சிராதா? அவங்களுக்கு இந்த பார்ட்டியை பத்தி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றான் பத்தியலா, அந்த பார்ட்டியை பத்தி ஒரு இளவும் தெரியாது. ஆள் கொஞ்சம் தோரணையா இருப்பான், அங்கங்கே அப்படியே பந்தாவா வருவேன், ஒரு 4-5 ஆபீஸ்க்குள்ள போயிட்டு ஏறி இறங்குவேன். அதை பார்த்தோன்னே ஓகே சர்க்கார் கூட பயங்கரமான ஒரு இதுல பவர்ல இருக்கா போல போல அப்படின்னு சொல்லி அவங்களும் நினைச்சு ஏமாந்து காசை கொடுத்துட்டு கதறுவாங்க. கிடைக்காது. இது வரைக்கும் 95% பேருக்கு காசு கொடுத்து வேலை கன்ஃபார்ம் ஆனதே கிடையாது. ஒன்று கொடுத்த காசை திருப்பி பாதியா வாங்கியிருப்பாங்க, இல்லை முழுசா முகாம் போட்டிருப்பாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அவங்கள ஒரு லிஸ்ட்ல சேர்க்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அந்த அறிவுன்றது இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு வேலையை வாங்கி போடணுன்ற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர, இவன் யாரு, இவனுக்கு பேக்ரவுண்ட் என்ன, இவனை நம்பி நம்ம கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு பேசிக் இது இருக்கு. இங்க கொடுத்து ஏமாந்தவங்களாம் ஆல்ரெடி பறிச்சு வந்தவங்க. ஸ்கூல் ஒரு பெரிய பெரிய ஸ்கூல் நடத்துறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த ஆள்கிட்ட காசை கொடுத்து ஏமாந்துருக்காங்கன்னா எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்டா அடிப்படை அறிவு கூடவா இல்லை? வேலை வாங்கி தரேன்றதே வந்து பல பேர் வந்து ஸ்கேமுன்றாங்க. இவன் ஆகவே வாங்கி தரேன்னு இருக்கான். பர்மனன்ட் எப்படி பர்மனன்ட் லைசன்ஸ் கொடுப்பாங்க? முதல்ல யோசிச்சு பாரு. இதுக்கு ஒத்துக்குவாங்களா? அறிவு இருக்கவன் எவனாச்சும் இதுக்கு ஒத்துக்குவானா? ஒருவேளை அப்படி ஒரு அறிக்கை வந்துச்சுன்னா ஸ்கூல்ல இருக்க அந்த பேரண்ட்ஸ் குழந்தைய படிக்க வைக்கிறாங்க இல்ல, அவன் என்ன பைத்தியக்காரனா என்ன? டேய், வருஷம் வருஷம் அவங்க இந்த பிரச்சனை இருக்கிறப்ப இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களா, நீங்க மட்டும் ஒட்டு மொத்தமா அவனுக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டீங்கன்னா எதுக்கு அவன் எங்களை போட்டு சாவடிக்கிறதுக்கா? அவனை அதுக்கப்புறம் கேட்கறதுக்கு யார் இருக்கா? அந்த கேள்வியெல்லாம் வரும்ல. இவங்க என்ன ஏதுன்னே தெரியாம ஆள் 300 கோடி ரூபாய் ஏமாத்தி இருக்காங்களா சார்? அதுவும் கவர்மெண்ட்டுக்கு தெரியாம, பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியாம. அதாவது எப்ப தெரியுமா இவங்க ஏமாறுறதை ஏத்துக்கலாம்? அரசாங்கம் ஒரு அறிவிப்பு, நாங்க பள்ளிகளுக்கு நிரந்தரமான அந்த லைசன்ஸை கொடுக்குற மாதிரி இருக்கிறோம், உரிமை, அதுக்கு வந்து உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள்கிட்டயோ இல்லை அந்த பள்ளி கல்வி அந்த இதெல்லாம் இருக்காங்க ஸ்கூல் வச்சு நடத்துறாங்க அவங்களுக்கோ ஏதோ ஒண்ணு ஏதாச்சும் ஒரு அறிக்கை வந்துச்சுன்னா, பாத்தியா நான் பேசுனேன்ல, இதுக்கு தான் பேசுனேன், இதுக்காகத்தான் வந்து உங்ககிட்ட காசு கேட்குறேன், கொடுத்தீங்கன்னா ஓகே பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல. வாயிலிருந்து அந்த தங்க பதக்கன்ற வார்த்தையை பள்ளி கல்வித்துறை அந்த லைசன்ஸ்ன்ற வார்த்தையை வரலையே. அப்படின்னா எவ்வளவு தூரம் இவங்க கேன பயலா இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்க. இவங்க எல்லாம் ஸ்கூல்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா? சார் என்கிட்ட காசை வாங்கி ஏமாந்துட்டா சார். ஏன்டா காமன் சென்ஸ்ன்றது கேட்பானா மாட்டானா? காமன் சென்ஸ்ன்றது ஒண்ணு இருக்கா இல்லையா? எவனாச்சும் இதுக்கெல்லாம் போய் ஏமாறுவானா? அதாவது ஒரு பெரிய ஸ்கூல்ல ஒரு சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்தினா பரவாயில்ல, பெரிய ஸ்கூலையே ஏமாத்திருக்காயா?
எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. ஆனா இது அரசாங்கத்துக்கு, ஆனா இதுக்கும் உளவுத்துறைக்கு என்னையா சம்பந்தம்? ஊருக்குள்ள பல பேர் பல ஸ்கேமு பண்ணிட்டு திரியிறாங்க. எல்லாம் பெரிய பெரிய இடத்துல இருக்கவன் தான் பண்றான். எவனும் இப்ப ஒரு அதான் இதுக்கு என்ன சொல்றாங்க, உளவுத்துறையை கலைச்சிடலாமான்ற ஒரு கேள்வியை வச்சிரு, அதுக்காக சொல்றேன். இடி செய்யாத வேலையே கிடையாது, கை நீட்டாத இடமே கிடையாது, வாங்காத பணமே கிடையாது, ஏகப்பட்டது. எதை ஒழிக்கிறதுக்காக இடி கொண்டு வந்தாங்களோ அதை ஓரமா உட்கார வச்சுட்டு இவங்க உண்டியால போட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இடியை கலைச்சிடலாமா? முடியுமா? போலீஸு, டாக்டரு, கவர்மெண்ட் ஆபீஸு, நீங்க சொல்ற கணக்கை பார்த்தா சிஸ்டத்தையே வந்து ரீபூட் பண்ணணும், புரியுதா? அதனால அதெல்லாம் முடியாது. ஆனா இதுக்கெல்லாம் உளவுத்துறைய எப்படிதான் இதெல்லாம் பண்ண முடியும்? கொடுத்தவன் வெளியில வர சொல்லணும்ல, பாதிக்கப்பட்டவன் வெளியில வரணும்ல. ஐயா என் காசு போச்சு, அப்படி ஏதாச்சும் வந்தா தானே அவங்க போய் பண்ணுவாங்க. இதையெல்லாம் போயிட்டு ரகசியமா இவனே ரகசியமா பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்களும் வெளியில சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனா இதை எப்படியும் மோப்பம் முடிச்சிட்டாங்க. இவர் பிடிக்கல, ஏற்கனவே ஜூபியில வந்திருக்கு. ஜூபியில வந்தது இவர் இன்னும் கொஞ்சம் மோப்பம் முடிச்சு டீப் அனலைஸ் பண்ணிக்கிறார், யாரு என்ன ஏது இது எல்லாத்தையும். ஆனா இப்படியெல்லாம் ஏமாந்துருக்காங்கன்னு நினைக்கிறப்ப தாயா வருத்தம். ஏன்டா என்கிட்ட காசு வாங்குறீல்ல, அந்த காசை வாங்கிட்டு ஒழுங்கா ஒரு உனக்கு காசு ஏதாவது பண்றியா? இதை கொண்டு இன்னொருத்தண்ட ஏமாறுறதுக்கா என்னைய அடிச்சு பிடிச்சி காசு வாங்குற கேட்கவும் மாட்டோமா? இவ்வளவு கேன பயலா இருக்காங்க பாருங்க, இந்த இடத்துல தான் போயிட்டு காசெல்லாம் சேருது.